வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான பயணத்துக்கு போக போறோம்.
ஆமா.
தீபக் சோப்ரா, சஞ்சீவ் சோப்ரா.
ஆமா.
இந்த ரெண்டு சகோதரர்களோட வாழ்க்கை பாதைய பத்தி, அவங்களோட சகோதரத்துவம், பிரதர்ஹுட்ங்கிற இரட்டை சுயசரித வழியா கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இந்த புத்தகத்தோட அமைப்பே ரொம்ப வித்தியாசமானது இல்லையா?
ஆமா.
ரெண்டு சகோதரர்கள் அவங்கவங்க நினைவுகளை தனித்தனியா எழுதுறாங்க. ஒருத்தர் எழுதுனது இன்னொருத்தர் பார்க்காமலேயே.
அதேதான். அப்போ ஒரே விஷயங்கள் கூட ரெண்டு கோணத்துல நமக்கு கிடைக்கும்.
கரெக்ட். இது வந்து நினைவுகள் எப்படிப்பட்டதுங்கிறத பத்தியே நம்மள யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. நம்ம நோக்கம் என்னன்னா, அவங்களோட இந்திய ஆரம்ப கால வாழ்க்கை, அப்புறம் அமெரிக்காவுக்கு போன அனுபவம், அதுக்கப்புறம் பாருங்க, ஒருத்தர் ஆன்மீகம், இன்னொருத்தர் மேற்கத்திய மருத்துவம்னு போன அந்த வேற வேற பாதைகள்.
ம் ஆமா, முற்றிலும் வேற.
அப்புறம் அந்த புலம் புலம்பிருந்தா அனுபவிக்கிற அந்த இரட்டைத்தன்மைன்னு சொல்றோமே அது, கூடவே சகோதரத்துவம், குடும்பம், அப்புறம் நாம நம்மளை எப்படி உருவாக்கிக்கிறோங்கிற மாதிரி விஷயங்களை பத்தி ஒரு தெளிவு பெறணும்.
சரி.
நாம இந்த புத்தகத்தோட அந்த யுனிக் வடிவத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா? ஏன் அது முக்கியம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. இந்த இரட்டை சுயசரிதை முறை வந்து சும்மா ஒரு புதுமைக்காக இல்ல.
ம்.
நினைவுகள் எவ்வளவு தூரம் சப்ஜெக்டிவ், அதாவது அகவயமானது. ஒரே குடும்பத்துல ஒரே சூழல்ல வளர்ந்தாலும் ஒவ்வொருத்தரோட அனுபவம் எப்படி தனித்துவமா இருக்குங்கிறது இது நல்லா காட்டுது.
ஓ.
யாரு சொல்றது சரிங்கிற கேள்விக்கே இங்க இடமில்ல. ஆனா ரெண்டு பேரோடைய உண்மையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது.
புரியுது.
இது வந்து புலம்பெயர்ந்த அனுபவத்தோட மையமா இருக்கிற அந்த இரட்டைத்தன்மைன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா.
அதாவது புதிய நாட்டுக்கும் தாய் நாட்டுக்கும் நடுவுல ஒரு மாதிரி வாழ்ற நிலை, அதோட இது ரொம்ப இயல்பா பொருந்தது பாருங்க.
ஓகே, சரி. அப்போ இந்த பார்வைய மனசுல வச்சுக்கிட்டு அவங்களோட இந்திய குழந்தை பருவத்துக்கு போவோம். நல்ல வசதியான வளர்ப்பு தான்.
ஆமா, சலுகை பெற்ற வளர்ப்புன்னு சொல்லலாம்.
அவங்க அப்பா டாக்டர் கிருஷ்ணன்லால் சோப்ரா, ஆர்மியில ரொம்ப ஃபேமஸான ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்.
ம் நாடி பிடிச்சே நோய் சொல்வார்னு சொல்றாங்க.
ஆமா, அப்படி ஒரு புகழ். அம்மா புஷ்பா ரொம்ப அமைதி, கருணை உள்ளவங்க. ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறது, நோயாளிகளுக்காக வேண்டிக்கிறதுன்னு.
அவங்க உலகம் வேற மாதிரி.
அந்த ஜபல்பூர்ல இருந்த பெரிய காலனித்துவ வீடு, அது உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான இடம்.
ஆமா, அந்த வீட்லயே பாருங்க, ரெண்டு உலகங்கள் இருந்த மாதிரி.
எப்படிங்க?
ஒன்னு அப்பாவோட உலகம், நவீன மேற்கத்திய மருத்துவம், சயின்ஸ், பகுத்தறிவு அப்படி.
ம்.
இன்னொன்னு அம்மாவோட உலகம். அது வந்து நம்பிக்கை, பாரம்பரியம், அமைதியா கவனிச்சுக்கிறது அந்த மாதிரி.
ஓ, சரி சரி.
ஜாக்குலின் லுன்குவிஸ்ட் சொல்ற மாதிரி பழையதும் புதியதும், நம்பிக்கையும் அவநம்பிக்கையும் எல்லாம் ஒன்னா கலந்திருந்த ஒரு காலத்தோட பிரதிபலிப்பு அது.
இதுதான் அந்த பசங்களோட ஆரம்பகால சூழல்.
இந்த சூழல்ல வளர்ந்த அவங்களோட பாதையில சில முக்கியமான திருப்புமுனைகள் இருந்திருக்கு. அத பத்தி கொஞ்சம் பாப்போம்.
சரி.
அப்பாவோட தகனச் சடங்கு, அது தீபக்குக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தோணுது.
ஆமா, அவர் அத பத்தி எழுதுறார்.
அந்த சடங்கு நடக்கும்போது, குறிப்பா அந்த மண்டையோட்டை குச்சியால உடைக்கிறப்போ ஒரு மாதிரி பற்றற்ற விசித்திரமான உணர்வு வந்ததா சொல்றாரு.
ம் ஒரு டிட்டாச்மெண்ட்.
இது ஒருவேளை அவர் பின்னாடி ஆன்மீகத்துக்கு போனதுக்கு ஒரு விதையா இருந்திருக்குமோ?
இருக்கலாம். அதே மாதிரி சஞ்சீவ் வாழ்க்கையில ஒரு முக்கியமான சம்பவம், அவருக்கு கொஞ்ச நாள் கண் பார்வை போயிடுது.
ஆமாமா.
அவரை மெடிசன் படிக்க தூண்டியிருக்கு.
பாருங்க, ஒரே ஒரு அனுபவம் ஒருத்தரோட லைஃப் பாதையை மாத்துது.
ஆமா, நிச்சயமா.
அவங்க உறவுல அவங்க அம்மா அடிக்கடி சொல்ற அந்த ராமன் லக்ஷ்மண் கம்பேரிசன், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
ம் தீபக் தான் ராமன், சஞ்சீவ் லக்ஷ்மணன்.
ஆமா, இது அவங்களுக்குள்ள ஒரு ஹைரார்கி மாதிரி எதையாவது உருவாக்குச்சா? ஒரு தடவை ஏர் ரைஃபிளோட விளையாடும் போது
ஆமா, அந்த சம்பவம்.
தீபக் ரொம்ப வற்புறுத்த சஞ்சீவ் சுட அது தீபக்கோட கன்னத்துல பட்டுடுது.
அடடா.
ஆனா தீபக் என்ன சொல்றாரு? காயம் பட்டதை மறைக்க போய் சொல்லுன்னு, அந்த ராமன்கிற அதிகாரத்துல.
ஆமா, அத பாருங்க, சும்மா ஒரு சின்ன வயசு விளையாட்டு விபத்து மாதிரி தெரியலாம். ஆனா அதுக்குள்ள எவ்ளோ விஷயம் இருக்கு.
என்ன மாதிரி?
அந்த ராமன் லக்ஷ்மணன் படிநிலை, அண்ணன் சொல்றத தட்ட முடியாம செய்ய வேண்டிய ஒரு தர்ம சங்கடம், பாசம் ஒரு பக்கம், உள்ளுக்குள்ள ஒரு போட்டியும் இருந்திருக்கலாம்.
ம் உண்மைதான்.
இதெல்லாம் சேர்ந்துதான் அவங்களோட ஆளுமைகள் வேற வேற மாதிரி உருவாக காரணமா இருந்திருக்கும்.
ஆமா, தீபக் ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் இன்டலெக்சுவல், ஸ்பிரிச்சுவல் தேடல் உள்ளவர் மாதிரி தெரியறாரு. அப்பப்போ ரூல்ஸை மீறுற ஆளாவும் இருக்காரு.
அந்த சூப்பர்வைசர் மேல பேப்பரை கொட்டினது, கிரிக்கெட் பால சுத்துனது.
அதேதான். ஆனா சஞ்சீவ் வந்து கொஞ்சம் பிசிக்கலா ஸ்ட்ராங், முதல்ல ரூல்ஸை ஃபாலோ பண்ற மாதிரி தெரியுது.
அப்புறம்தான் அவரும் டாக்டர் கேஸ்வானி மாதிரி ஆட்களை எதிர்த்து நிக்கிறாரு.
ஆமா.
இதுதான் ஆச்சரியம் பாருங்க. ஒரே குடும்பம், ஒரே வளர்ப்பு, ஒரே மரபணுக்கள்னு மேலோட்டமா தோணுனாலும் அவங்க சூழல் எதிர்கொண்ட விதமும் தேர்ந்தெடுத்த பாதைகளும் எவ்வளவு வேற வேறையா இருக்கு.
ம்
இது சும்மா ஒரு பாதை மாற்றம் இல்ல.
ஆமா.
ஒருத்தர் ஆன்மீகத்தையும் இன்னொருத்தர் கராரான அறிவியலையும் எப்படி தங்களுக்கேத்த மாதிரி தங்களை அடையாளப்படுத்திக்கிற ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டாங்கங்கிறது தான் இதுல கவனிக்க வேண்டிய விஷயம்.
ரொம்ப சரி. இந்த பின்னணியில அவங்க வாழ்க்கையில ஆன்மீகம், பாரம்பரியத்தோட பங்கு எப்படி இருந்ததுன்னு பாப்போம். அது வெறும் சடங்கு சம்பிரதாயம் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல, அவங்களோட அன்றாட வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே இருந்திருக்கு.
அப்பாவோட தகனச் சடங்குகள், கர்மா, மறுபிறவி மேல இருந்த நம்பிக்கைகள், மாமா குக்ராவோட கதையெல்லாம் சொல்றாங்க.
ம் அந்த பால் அதிசயம் கூட, சிலைகளுக்கு பால் ஊத்துனோன்னே நாடு முழுக்க அதை பரவுன விஷயம், அதெல்லாம் கூட சாதாரணமா வீட்ல பேசிக்குவாங்க.
அவங்க அம்மா கீதா, ராமாயணம் படிச்சது, அந்த புராண காமிக்ஸ், இப்படி பல வழியில இது அவங்களுக்குள்ள ஊறி இருக்கு.
ஆனா இங்க ஒரு முரண்பாடு இருக்கு.
என்ன?
அதே வீட்ல இதுக்கெல்லாம் நேர் எதிரான ஒரு பார்வையும் இருந்தது. அவங்க அப்பா.
ஆமா, அவர் ஒரு மாடர்ன் வெஸ்டர்ன் டாக்டர்.
அவர் வந்து இந்த மாமா திலக்கோட முற்பிறவி நினைவுகள், பிருகு ஜோதிடர்களோட கணிப்புகள், இன்னொரு மாமா காத்திலிருந்து பர்ஃபியூம் வரவழைச்சது, இதெல்லாம் நம்பல. சந்தேக கண்ணோட தான் பார்த்திருக்காரு.
அப்போ ஒரு தொடர் இழுபறி இருந்திருக்கு பாரம்பரியத்துக்கும் நவீன அறிவியலுக்கும் நடுவுல.
நிச்சயமா. அது அவங்க வாழ்க்கையோட மைய அச்சாவே இருந்திருக்குன்னே சொல்லலாம்.
இந்த இழுபறி அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கங்கிறது தான் இன்ட்ரெஸ்டிங். தீபக் பாருங்க, பின்னாடி முழுசா ஆன்மீகம், குறிப்பா அந்த மைண்ட் பாடி கனெக்ஷன் பக்கம் போறாரு.
ம்.
சஞ்சீவ் வந்து வெஸ்டர்ன் மெடிசினோட அந்த எவிடன்ஸ் பேஸ்ட் பாதையில ரொம்ப உறுதியா நிக்கிறார்.
ஆனா ஆனா அவராலையும் சில விஷயங்களை விளக்க முடியலன்னு ஒத்துக்கிறாரு.
ஆனா
சில நோயாளிகள் எப்படி குணமானாங்கன்னு தெரியல, அக்யூபஞ்சர் தனக்கு எப்படி வேலை செஞ்சதுன்னு புரியலன்னு சொல்றாரு.
ஓ, அப்ப முழுசா நிராகரிக்கல.
இல்ல. ஆம், தீபக் வந்து அ, பின்னாடி சுயம், அதாவது செல்ஃப்ங்கிறதே ஒரு கட்டுப்பாடு, அதை கடந்து போகணும், வாழ்க்கைய ஒரு லீலா, ஒரு விளையாட்டு மாதிரி பார்க்கணும்னு சொல்றாரு.
ம்.
சஞ்சீவ் வந்து நடைமுறை மருத்துவ சேவை மூலமா அர்த்தம் தேடுறாரு. ரெண்டுமே அவங்கவங்க வழியில ஒரு தேடல் தான்.
இந்தியால வேறு விட்ட இந்த அனுபவங்கள், இந்த பாரம்பரியம், நவீனத்துவம் கேள்விகளோட தான் அவங்க அமெரிக்காவுக்கு போறாங்க.
ஆமா.
அங்க அந்த புலம்பெயர்ந்தவங்களுக்குரிய இரட்டைத்தன்மை அனுபவம் அது புது சவால்களை கொடுக்குது. தீபக் ஆரம்பத்துல பட்ட கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனை, இனப்பாகுபாடு, தனிமை உணர்வு, இது எல்லாம் பத்தி எழுதுறாரு.
சஞ்சீவோட அனுபவம் கொஞ்சம் வேற மாதிரி. அவர் அந்த ஆட்சி காமிக்ஸ்ல பார்த்த ஒரு அமெரிக்கா.
கனவு தேசம் மாதிரி.
ஆமா. ஆனா நிஜ அமெரிக்கா வேற மாதிரி இருக்கு. கல்ச்சுரல் ஷாக், அந்த ஓ கல்கத்தா நாடகம் பத்தி சொல்றாரு. அப்புறம் பேங்க்ல எப்படி நடந்துக்கணும், ஷாப்பிங் எப்படி பண்ணணும்னு சின்ன சின்ன விஷயங்களை கத்துக்க வேண்டியிருக்கு.
அமெரிக்காவோட அந்த முறைசாரா பழப்பழக்கங்கள், அது கூட ஒரு சவால் தான்.
இன்ஃபார்மாலிட்டி. ஆமா. அப்புறம் அந்த துப்பாக்கி கலாச்சாரம் பத்தின பயம், இதெல்லாம் பதிவு செய்யறாரு.
ஆனா இந்த புது சூழல்ல சில நல்ல அனுபவங்களும் கிடைச்சிருக்கு.
உதவி செஞ்சவங்க.
ஆமா, அந்த மளிகை சாமானோட தவிச்சப்போ ஒரு லேடி கார்ல வந்து ஹெல்ப் பண்ணது.
நெகிழ்ச்சியான தருணம்.
அதே சமயம் பாகுபாட்டிலும் சந்திக்க வேண்டியிருந்தது. தீபக்கோட அந்த லெட்டர் இன்சிடென்ட், சஞ்சீவ சோனின்னு கூப்பிட்டது.
இதெல்லாம் தான் அந்த இரட்டை தன்மையை நமக்கு நல்லா காட்டுது.
எப்படிங்க?
ஒரு பக்கம் அமெரிக்கனா மாற முயற்சி பண்றாங்க. காரை தப்பா ஓட்டுறது, புது டெக்னாலஜி கத்துக்கிறது, பேஸ்பால் பத்தி தெரிஞ்சுக்கிறது.
ம்.
இன்னொரு பக்கம் அவங்களோட இந்திய அடையாளம், கலாச்சாரம் அதை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்தியாக்கு போறது, பாரம்பரியம் சொல்லி கொடுக்கறது.
இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் தேடுறாங்க.
ஆமா, இந்த போராட்டத்துக்கு நடுவுல தான் அமெரிக்கால அவங்களோட ப்ரொஃபஷனல் பாதைகள் இன்னும் தெளிவா பிரியுது.
தீபக் வந்து கன்வென்ஷனல் மெடிசனை விட்டுட்டு ஆயுர்வேதம், மகரிஷி மகேஷ் யோகி, மைண்ட் பாடி மெடிசன்னு புதுசா போறாரு.
ஆரம்பத்துல இருந்த ஆர்வம் அப்புறம் சில உராய்வுகளுக்கும் காரணமாகுது. ஜே கிருஷ்ணமூர்த்தியோட பேசுனது அவரை பாதிக்குது.
சஞ்சீவ் அவர் இதுக்கு நேர்மாறா ஹார்வர்ட் மாதிரி பெரிய மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு பெரிய இடத்துக்கு வராரு.
ஆமா, அவர் ரொம்ப academic, evidence based medicine, teaching இதுல தான் கவனம்.
ஆனாலும்
ஆனாலும் அவரும் கூட சயின்ஸால விளக்க முடியாத சில குணமடைதல் நடக்குதுன்னு ஒத்துக்கிறாரு. இன்ட்ரெஸ்டிங்கா அவங்க அப்பா கூட கடைசி காலத்துல இந்த மைண்ட் பாடி கனெக்ஷன் பத்தின சில ஐடியாஸை ஏத்துக்கிட்டதா சொல்றாங்க.
அப்போ அவங்க பாதைகள் வெவ்வேறா இருந்தாலும் ரெண்டுமே அவங்களோட இந்திய பாரம்பரியத்தையும் அமெரிக்க அனுபவத்தையும் இணைக்க அவங்க செஞ்ச வேற வேற முயற்சிகள்னு சொல்லலாமா?
மிகச் சரியா சொன்னீங்க. ஒருத்தர் ஆன்மீகம் வழியா அந்த இணைப்பை தேடுறாரு, இன்னொருத்தர் அறிவியலோட எல்லைக்குள்ளேயே நின்னு ஆனா ஒரு திறந்த மனசோட அதை அணுகுறாரு.
ம், ம்.
தீபக்கோட அந்த உடலை மீண்டும் கண்டுபிடித்தல்ங்கிற கான்செப்ட், சஞ்சீவோட மெடிக்கல் பிராக்டிஸ், இது ரெண்டும் வேற வேற முகங்களா இருக்கலாம், ஆனா தேடல் ஒன்றுதான்.
அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறது.
ஆமா, மார்க் பெனியோஃப் சொல்ற மாதிரி சகோதரத்துவம் உலகளாவியதுங்கிறது இவங்க கதை மூலமா நமக்கு நல்லா புரியுது.
ஆக இந்த உரையாடல்ல நாம சகோதர உறவோட சிக்கல்கள், குடும்ப பின்னணியோட தாக்கம், தனிப்பட்ட பாதைகளை தேர்ந்தெடுக்கிறது, பாரம்பரியத்துக்கும் நவீனத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த உரையாடல், புலம்பெயர்ந்த வாழ்க்கையோட சவால்கள், கடைசியா நாம நம்மளை எப்படி உருவாக்கிக்கிறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை தொட்டு பார்த்திருக்கோம்.
ம்.
இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவா இருக்கும்?
இத இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்த்தோம்னா, இந்த சகோதரர்களோட கதை வந்து வெறும் ரெண்டு தனி மனுஷங்களோட கதை இல்ல.
சரி.
இது வந்து நம்ம கலாச்சார அடையாளத்தை தேடுறது, வாழ்க்கையோட அர்த்தத்தை தேடுற ஒரு பயணம். அதாவது நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட தர்மம் எதுங்கிறத கண்டுபிடிக்கிறது.
ம்.
அப்புறம் நம்ம நினைவுகள் எவ்வளவு சிக்கலானது, நம்ம பார்வைகள்ல எவ்வளவு சார்பு நிலை இருக்குங்கிறத பத்தியும் நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது. ரெண்டு உலகத்துக்கு நடுவுல ஒரு பாலம் கட்டி ரெண்டுல இருந்தும் கத்துக்க முயற்சி செஞ்ச ஒரு பயணம் இது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிறைவா நாங்க உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். இது நேரடியா இந்த புத்தகத்துல இருந்து இல்லைனாலும் இந்த உரையாடல்ல இருந்து வந்தது.
சொல்லுங்க.
நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அந்த இரட்டைத்தன்மை, அதாவது நம்ம கடந்த கால அனுபவங்களும் இப்ப இருக்கிற யதார்த்தங்களும் நாம இன்னைக்கு உருவாக்கிக்கிற நம்ம சுயத்தை, நம்ம அடையாளத்தை எப்படி வடிவமைக்குது?
அல்லது இப்படி கூட யோசிக்கலாம். தொடர்ந்து மோதிக்கிட்டே இருக்கிற கலாச்சாரங்கள், முரண்பாடான கருத்துக்கள் நிறைஞ்ச இந்த நவீன உலகத்துல நம்மளோட உண்மையான தர்மத்தை, நமக்கான சரியான பாதை, வாழ்க்கையோட நோக்கம், அதை நாம எப்படி கண்டுபிடிச்சு அதன்படி வாழ முடியும்?
இது நம்ம எல்லோரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?